Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இனி சுவையான தேங்காய் பர்ஃபி, அதுவும் வெல்லம் போட்டு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? சட்டுன்னு செஞ்சிடலாம். அவ்வளோ டேஸ்டியாகவும் சிம்பிளாகவும் செய்கிறது எப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ that உங்களுக்கு பெர்ஃபெக்டாக வரும். இந்த தேங்காய் பர்ஃபி செய்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன செய்யலாம்னா, நம்ம வந்து வெல்லம் எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் இந்த தேங்காய் பர்ஃபிக்கு வந்து ஒரு முழு தேங்காய் எடுத்துக்கிட்டேன். அதோட வந்து வெல்லம் வந்து என்ன செய்யலாம்னா, ஒரு கப்பு வெல்லம் எடுத்துக்கிட்டு அந்த ஒரு கப்பு வெல்லத்துக்கு வந்து கால் கப்பு வந்து தண்ணி, வெல்லம் தண்ணியும் நல்லா வந்து ஃபஸ்ட்டு வந்து கரைச்சிக்கிறலாம். அடுப்பில் வச்சு நல்லா வந்து இது ஃபுல்லாக மெல்ட் ஆகட்டும். இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வெல்லத்தில் வந்து நம்மளுக்கு வந்து எப்படியும் கல் மண் தூசி இருக்கும். ஸோ வந்து எப்போவுமே வெல்லத்தை கரைச்சிட்டு செஞ்சால் தான் கரெக்டாக இருக்கும். ஸ்வீட் இல்லாட்டிக்கு ஸ்வீட் சாப்பிடணும்னா இடையில இடையில வந்து மண் அது மாதிரி வரும். ஸோ வந்து கண்டிப்பாக வந்து வெல்லத்தை கரைச்சிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா வந்து இது மாதிரி நல்லா வந்து முறை முறையாக வர்ற வரைக்கும் கரைச்சிக்கிட்டு நம்ம என்ன செய்யலாம்னா, தேன் பதத்துக்கு வரணும். அது மாதிரி வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா இந்த பாகு மாதிரி வந்துடும். ஒரு கம்பி பாகு மாதிரி. அதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு ஒரு ஃப்ரைங் பேன் எடுத்துக்கலாம். அந்த ஃப்ரைங் பேனில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நான் இன்றைக்கி ஒரு முழு தேங்காய் எடுத்துக்கிட்டேன். அந்த முழு தேங்காய் வந்து நல்லா வந்து பீசஸ் போட்டுட்டு மிக்சியில் நல்லா ஃபைனாக அரைச்சிட்டேன். இது மாதிரி நல்லா பூ மாதிரி அரைச்சிக்கோங்க. மேலே உள்ள அந்த ஓடு இருக்கும் இல்லையா, ப்ரௌன் கலரில், அதை பாட்டை எடுத்துட்டு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இப்போ நம்ம இந்த சேர்த்துக்கலாம். ரெண்டு கப்பு நான் எடுத்துக்கிட்டேன். இது கிட்டத்தட்ட வந்து இரநூத்தி இருபது கிராம் இருந்துச்சு இந்த தேங்காய் துருவல். கிராம் கணக்கில் சொல்கிறதா இருந்தால் கப் கணக்கில் வந்து ரெண்டு கப்பு கரெக்டாக வந்துச்சு. இப்போ இதை நல்லா வந்து கலந்து விட்டுக்கிறலாம். இதை வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணி விட்டுக்கிறலாம். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் இது மாதிரி நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு இந்த தேங்காய் பர்ஃபி ஒரு பத்து நாளாக இருந்தாலும் கெடாமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது மாதிரி நல்லா வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். இப்போது நம்ம வந்து என்ன செய்யலாம்னா, இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி ரெண்டு ஏலக்காய் பிச்சு கூட போட்டுக்கரலாம். அதையும் சேர்த்துட்டு இப்போ ஒரு நிமிஷத்துக்கு நல்லா நான் கலந்து விட்டுக்கிறேன். இது மாதிரி நல்லா வந்து தேய்ச்சி தேய்ச்சி கலந்து விட்ட பின்னாடி இப்போ வந்து நம்ம வந்து வெல்லம் பாகு எடுத்துருந்தோம் இல்லையா, ஒரு கம்பி பதம் மாதிரி வச்சுக்கோங்க கணக்கு. அந்த அதை வந்து நம்ம என்ன செய்யலாம்னா ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கலாம். இது மாதிரி நல்லா திக்கான பாகாக சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் பர்ஃபி நல்லா சூப்பராக வரும். இப்போ இதை நல்லா வந்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா தேய்ச்சி தேய்ச்சி கலந்து விட்டுக்கோங்க. இது செய்யறதுக்கு மெயினாக அடிகனமான பாத்திரம் ஒட்டாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது மாதிரி நல்லா வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். திக்காக ஆகிற வரைக்கும் நம்ம கலந்துக்கிறணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் அப்படியே கலந்துட்டோம்னா நல்லா வந்து திக்காயிரும். அதோட ஒரு தட்டில் வந்து நெய்யோ எண்ணெயோ தடவிட்டு இதை நம்ம போட்டுடலாம்.
ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். தேங்காய் பர்ஃபி. அதோட நெய் தடவுன தட்டில் இதை போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு ஆறிட்ட பின்னாடி இது மாதிரி பீஸ் மாதிரி போட்டுக்கோங்க. நான் அந்த கிளிப்பிங் வந்து மிஸ் ஆயிடுச்சு, சாரி ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அது மிஸ் ஆச்சுன்னு சொல்லிட்டு. அதோட இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஒரு பாதி அளவுக்கு நல்லா வந்து ஆறிட்ட பின்னாடி கட் பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் விட்டுட்டு கட் பண்ணுங்களேன். சூப்பரான தேங்காய் பர்ஃபி வீட்டிலே ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தேங்காய் பர்ஃபி செஞ்சு நீங்கள் சாப்பிட உடனே நம்ம கடையில் வாங்கி சாப்பிடணும்னு அவசியமே இல்லைன்னு தோணும். அவ்வளோ ஹெல்த்தியாக ரொம்ப ஆரோக்கியமான தேங்காய் பர்ஃபி வீட்டிலே ரெடி ஆயிருச்சு. ரொம்ப சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். இது எப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதோட நம்ம தோசை திருப்பி போடுற கரண்டி இருக்கு இல்லையா, அதை வச்சு இது மாதிரி நல்லா எடுத்துக்கலாம். கரெக்டாக சூப்பராக பீசஸ் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இதை ஆற விட்டுட்டு கட் பண்ணுங்கள். சுவையான தேங்காய் பர்ஃபி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணி விடு.